Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் காலவ முனிவர் மாதவி ஹரியசிவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு நகரத்துக்கு வெளியே வெளியே வந்து ஆசிரமம் கட்டிகிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். வாங்க இன்றைக்கி கதைக்குள்ளே போகலாம். இப்போ காலவ முனிவரை பார்க்கலாம். அவர் வந்து நகரத்தை நகரத்துக்கு வெளியே வந்துடுறாரு. ஆனால் அவர் ஆசிரமெல்லாம் கட்டிக்கல, வனத்தில் வந்து தங்கிக்கிறாரு. தங்கிட்டு எப்போதுமே வந்து மாதவியோட யோசனை தான். வந்து அங்கே ஹரியசுவன் வந்து ரொம்ப வற்புறுத்தி கேட்டும் கூட அவர் அரண்மனையில் தங்கலை. அங்கே தங்குனா அவங்களோட திருமணத்தை வந்து கண்ணில் பார்க்கணும், அப்புறம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், இல்லைன்னா எப்படி இருந்தாலும் அவங்கள பற்றின செய்திகள்லாம் நான் காதில் விழுந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா மாதவி ஹரியசுவன் கூட சந்தோஷமாக இருக்கா இல்லைன்னா துக்கமாக இருக்கா அப்படிங்கிறத கேள்விப்படும்போது மனசு ரொம்ப வருத்தப்படும். அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இங்கே இங்கே வந்துட்டார். யாருமே எந்த தொ வெளி உலக தொடர்பே இல்லாத வனத்துக்கு வந்து தங்கிட்டு இருக்காரு. ஆனால் எங்கே வந்தாலுமே மாதவியோட நினைவு வந்து அவ அவரை விடலை. ஒரு முனிவராக இருந்துமே வந்து அவருக்கு அவருக்கு வந்து விடலை அவரோட நினைவு. அந்த வனத்திலேயே தங்கிட்டு அங்கே காய் கனிகளை வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப மனசு நிம்மதியே இல்லாமல் ரொம்ப காலத்தை போக்கிட்டு இருக்காரு. இப்படியே நாட்கள் கழியுது. ஒரு வருஷ காலம் உருண்டு ஓடிடுது. அப்போ வந்து அரண்மனையிலேருந்து தூதுவன் ஒருத்தன் வரான். வந்து மாதவி தேவிக்கும் ஹரியசுவனுக்கும் வந்து ஆண் மகவு பிறந்திருக்கு, குழந்தைக்கு வசுமணன் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்கிறான். அதை கேட்டதும் காலவ முனிவருக்கு உடனே மாதவியை பார்க்கணும், பார்த்து நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற ஆவலில் அந்த தூதுவன் கூடவே அரண்மனைக்கு போகிறாரு. போய் ஹரியசுவனை மீ கா பார்க்குறாரு. அங்கே ஹரியசுவனும் ரொம்ப கடும் கோபத்தில் இருக்கார். நீங்கள் ஒரு முனிவராக இருந்தும் வந்து ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய சூழ்ச்சி பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. சூழ்ச்சியா என்னதுன்னு காலவ முனிவர் கேட்டதுக்கு, அவன் அவளை அழகாக இருக்கா அப்படின்னு தான் நான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அவள் வந்து எனக்கு உண்மையாகவே இல்லை, அவள் எனக்கு திருப்தியே கொடுக்கல. உங்களுக்கு வந்து இரநூறு குதிரைகள் வந்து நான் கொடுத்தேன் மனசார, ஆனால் அவள் எனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து எந்த சந்தோஷத்தையுமே கொடுக்கல. ஒரு ஜடம் மாதிரி தான் என் கூட அவள் வந்து பழகுனா. இந்த அரண்மனையிலேயே யா அவள் சிரித்து யாருமே பார்க்கல.
அவளுக்கு நான் என்ன குறை வச்சேன் அவ்வளோ அப்படின்னு சொல்கிறாரு.
கனவுல கூட வந்து அவள் சிரிக்கவே இல்லை. வந்து பணிப்பெண்கள் இருக்காங்க. அவள் ஏவுனா அவளுக்கு வேலை செய்ய அவ்வளோ பேர் இங்கே இருக்காங்க. ஆனால் அவள் எதையுமே அவள் ஏற்றுக்கல. அப்படி இருந்தால் அவள் எவ்வளவோ பிடிவாதக்காரிய பெண்களை நான் பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ ஒரு நெஞ்செழுத்தக்காரியை நான் பார்த்ததே இல்லை. தயவு செஞ்சு அவளை இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, உங்களுக்கும் மாதவிக்கும் ஒரு பெரிய நமஸ்காரம்னு சொல்லி ரொம்ப வந்து க கடிஞ்சிர கடிஞ்சு பேசுகிறாரு.
மாதவி எங்கன்னு ரெண்டு பேரும் அந்த புறத்தில் போய் பார்க்குறாங்க. அந்த புறத்தில் எங்கேயுமே மாதவியை பார்க்க முடியல. அந்த பெண்கள் கிட்டெல்லாம் கேட்கும்போது, அவள் எங்கே எங்ககிட்டெல்லாம் சொல்லிட்டு போகிறா, அவள் வந்து ஒரு திமிர் பிடிச்சவ, எங்ககிட்டெல்லாம் அவள் பேசினதே கிடையாதுன்னு அந்த பெண்கள்லாம் சொல்கிறாங்க. எங்கே போயிருப்பா இவ அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து குழம்பி நின்றுட்டு இருக்கும்போது காலவருக்கு ஒரு யோசனை தோணுது. நாங்கள் வந்த ரதம் வந்து லாயத்தில் இருக்கான்னு போய் தேடுங்க அப்படின்னு ப சொல்கிறாரு. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே குதிரையும் இல்லை, ரதமும் இல்லை. அப்போ தான் காலமுனிவர் சொல்கிறாரு, அவளை வந்து தேடுங்க, அவள் ரதத்தை எடுத்துகிட்டு தான் போயிருக்கா, நாலாபுறமும் தேடுங்க, அவளை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நாலாபுறமும் வீரர்கள் போய் தேடுறாங்க. வடக்கு பக்கமாக போன வீரன் திரும்ப வந்து சொல்கிறான், அவங்க தேவி வந்து வடக்கு பக்கம்தான் போயிருக்காங்க, அந்த அங்கே பார்த்த மக்கள்லாம் சொன்னாங்கன்னு சொல்கிறான். முனிவர் வந்து நான் மாதவியை தேடி கிளம்புறாரு.